சேலத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.பழனிசாமி முன்னிலையில் ஏராளமான மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணைந்தனர். சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் கழக பொதுச் செயலாளர் முன்னிலையில் சங்ககிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடங்கல் சாலை நகர கழக செயலாளர் சிவலிங்கம் ஏற்பாட்டில் இடங்கணசாலை நகராட்சி 13வது வார்டு திமுக செயலாளர் முருகன், 11வது வார்டு செயலாளர் மகேந்திரன், 18வது வார்டு திமுக பிரமுகர் குமரேசன், 13வது வார்டு பாமக கவுன்சிலர் முனியப்பன் உட்பட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் அதிமுக துண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது சங்ககிரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர்ராஜன் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து திருச்சி புறநகர் தெற்கு மாவட்டம் மருங்காபுரி ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஆர். சந்திரசேகர் ஏற்பாட்டில் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். அதேபோல் தஞ்சாவூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் சேகர் ஏற்பாட்டில் பன்னீர் ஆதரவாளர்களாக இருந்து வந்த மாவட்ட ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் திருஞானம், மாவட்ட பாசறை தலைவர் பாண்டியன், திருவோணம் ஒன்றிய விவசாய பிரிவு செயலாளர் முத்துக்குமார் உள்ளிட்டோர் கழகத்தில் இணைந்தனர்.